ஏய் என்னடா அது வண்டி வேறு அலம்புது, என்னன்னு தெரியலையே. பஞ்சர் ஆயிடுச்சா? ஆஹா, பஞ்சர் ஆயிடுச்சே. நடுக்காட்டுக்குள்ளே வந்து இப்படி பஞ்சராகி தொலைஞ்சிருச்சே. இங்கே ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் கேட்டால் தெரியும்னு நினைக்கிறேன். பஞ்சர் ஓட்டுறவன் நம்பர் எதுவும் வாங்கி எப்படியோ கூப்பிடலாம். இவ்வளோ தூரம் உருட்டிருப்பான், ஏதோ ப்ராப்ளம் ஆயிரும். மவுத்தியாவது கழட்டி விட்ருவோம். உங்கள் ஊருக்கு போய் கேட்டு பார்ப்போம். நடுக்காட்டில் வந்து ஆயிடுச்சே பஞ்சரு. என்னடா பொழப்புது, பஞ்சர் வேறு ஆயிடுச்சு. எங்கடா வருது, தள்ளிகிட்டே வர முடியல. நாய் பொழப்பா இருக்குது. ஒன்றுமே முடியலையே. ஆஹா, இங்கே ஏதோ போர்டு வச்சுருக்கானுங்க, போய் பார்க்கலாம் என்னென்னு. நடமாடும் பஞ்சர் கடை. ஆஹா, ஓகே, சரி நம்ம கூப்பிட்றலாம். கூப்பிட்டு ஒட்டிகிட்டே போயிடலாம் கையோட. ஆனால் வண்டி வேறு நடுக்காட்டில் பஞ்சர் ஆகி போச்சுங்கன்னா அப்புறம் அதான் அங்கே போர்டு வச்சுருந்தீங்க, அதான் இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கண்ணா வந்து ஒட்டி கொடுத்தீங்கன்னா பரவாயில்லைங்கண்ணா, கொஞ்சம் எமர்ஜென்சிங்கண்ணா. அண்ணா அந்த ஊருக்குள்ளே தாங்கண்ணா ஒரு கம்பம் இருக்கு இல்லைங்க, அந்த ஊருக்குள்ளே அந்த தார் ரோட்டில் தான், அந்த இதில் தாங்கண்ணா நிற்கிறேன். ஆமாம் ஆமாங்க, காங்கிரீட் வீதிங்கண்ணா. ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. சரிங்கண்ணா. அண்ணா அண்ணா ஆமாங்க, நான் தாங்கண்ணா.
தம்பி நீங்கள் தான் கூப்பிட்டதா? எந்த வீல், பேக் வீலா ஃப்ரண்ட் வீலா?
அண்ணா பின்னாடி இல்லைங்கண்ணா, நான் அப்புறம் மவுத்து கழட்டி விட்டேங்கண்ணா. கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாங்கண்ணா.
சரி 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 சரி.
அப்புறம் கடை எதுவும் இல்லை, அப்புறம் போர்டு வச்சுருந்தீங்க. சரி அதுக்கு தான் அப்புறம் கூப்பிட்டேங்கண்ணா.
வீலை கழட்டி தான் எடுத்துகிட்டு போகணும்.
ஆ சரிங்கண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் ஒட்டி கொடுங்கண்ணா. அண்ணா சென்டர் ஸ்டாண்ட் போட்டுங்களா?
ஆ போடுங்க.
இப்போ இந்த காட்டுக்குள்ளே தாங்கண்ணா வந்து எப்படி பஞ்சர் ஆச்சுன்னு தெரியலிங்க. அண்ணா எனக்கு ஒரு சந்தேகங்க, நடமாடும் பஞ்சர் கடைன்னு போர்டு வச்சுருக்கிறீங்க, அப்புறம் நீங்கள் நடந்தானே ஓட்டணும், உட்காந்து ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க.
சொல்லு தம்பி. என்ன தம்பி அருகட்ட மெண்டலாட்ட பேசிட்டு இருக்கிற? அப்போ வண்டி ஒட்டுறதே வேண்டாம்ப்பா பஞ்சரு.
பஞ்சர்லாம் ஓட்டுங்க, நான் வேணான்னு சொல்ல. முதல்ல போர்டை வந்து நீங்கள் மாற்றுங்க, உட்காரும் பஞ்சர் கடைன்னு போர்டை மாற்றி எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பஞ்சர் ஓட்டுங்க. ஊரை வேணா நீங்கள் ஏமாற்றலாம், என்ன ஏமாற்ற முடியாது.
என்னது உக்காரும் பஞ்சர் கடையா?